மக்களுக்கு தரமான குடிநீர் கூட வழங்காமல் கொள்ளையடிப்பதிலேயே முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் கவனம் செலுத்தி வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, puducherry மாநிலம் முழுவதும் சுத்தமான தரமான குடிநீர் வழங்காததால் 2 பேர் உயிரிழந்துள்ளனர், 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் பல்வேறு தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சுத்தமான குடிநீர் கூட கொடுக்க முடியாத இந்த அரசு தேவையா என்றும் முதல்வரும் பொதுப்பணித்துறை அமைச்சரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். கொள்ளை அடிப்பதிலேயே அமைச்சரும் முதல்வரும் கவனம் செலுத்தி வருவதாகவும் மக்களை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை என்றும் கடுமையாக விமர்சித்தார். VAO போட்டித் தேர்விற்கு இன்று முதல் ஹால் டிக்கெட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து puducherry தலைமை செயலக தேர்வு அமைப்பு உறுப்பினர் செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள 41 கிராம நிர்வாக அதிகாரி பதவிகளுக்கான போட்டித் தேர்வு வருகின்ற 21ஆம் தேதி நடக்க உள்ளது. இத்தேர்வு puducherry, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் மொத்தமாக 86 தேர்வு மையங்களில் நடைபெறுகிறது. இந்த தேர்விற்கான ஹால் டிக்கெட்டினை தேர்வர்கள் இணையதளத்தில் இன்று 11ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry காமராஜர் சாலையில் உள்ள வணிக நிறுவனங்களில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர் பலகையை தமிழ் அமைப்பினர் அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வாரம் கோரிமேடு பகுதியில் உள்ள அரசு கூட்டுறவு நிறுவனமான அமுது சுரபி மருந்தகத்தின் பெயர் பலகை ஆங்கிலத்தில் இருந்ததால் தமிழ் அமைப்பினர் அதனை அடித்து நொறுக்கினர். இந்நிலையில் தமிழில் பெயர் பலகை வைக்க கோரி தமிழ் உரிமை இயக்கத்தினர் காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நேரு வீதி, காந்தி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு நேரடியாக சென்று தமிழில் பெயர் வைக்குமாறு வலியுறுத்தினர். இதனிடையே ஒரு பிரிவினர் காமராஜர் சாலையில் ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைத்த வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை உருட்டுக்கட்டையால் அடித்து நொறுக்கினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் 2 பெண்கள் உட்பட 6 பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 1.16 லட்சம் இழந்துள்ளனர். புதுச்சேரியை சார்ந்த பெண் ஒருவர் ஆன்லைனில் USAவில் வேலை வாய்ப்பு இருப்பது தொடர்பான விளம்பரத்தை பார்த்துள்ளார். இதிலிருந்து மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசிய போது எதிர்முனையில் பேசிய நபர் வேலைவாய்ப்பு உள்ளதாக உறுதியளித்துள்ளார். அதற்காக விசா செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். இதை நம்பிய பெண் 30,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல தட்டாஞ்சாவடியை சார்ந்த பெண் 35,300, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 28,500, உருவையாரை சார்ந்தவர் 7,420, திருபுவனையை சார்ந்தவர் 4,500, டி நகரை சார்ந்தவர் 10,600 என மொத்தமாக 6 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 1,16,320 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள 206 இடங்களுக்கு வருகின்ற 17ஆம் தேதி நேரடியாக கலந்தாய்வு நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு காலி பணியிடங்கள் கியூட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகிறது. இருப்பினும் 21 வகையான படிப்புகளில் 206 காலியிடங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த இடங்களை நிரப்புவதற்கான நேரடி கலந்தாய்வு வருகின்ற 17ஆம் தேதி puducherry காரைக்காலில் உள்ள puducherry பல்கலைக்கழக வளாகத்தில் காலை 10 மணி முதல் 12 மணி வரை நடக்கவுள்ளது. கலந்தாய்விற்கு ஆன்லைனில் ரிப்போர்ட் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. நேரடியாக கலந்தாய்விற்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கியூட் தேர்வு எழுதிய மாணவர்கள் மட்டுமே கலந்தாய்வில் பங்கேற்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. BTech energy science technology, BTech material science technology படிப்புகளை பொறுத்தவரை கலந்தாய்வு முறைகள் புதிய முன்னுரிமை அறிவிக்கப்பட்டுள்ளது. 21 படிப்புகளில் காலியாக பொதுப்பிரிவு 17, OBC 61, SC 49, ST 38, AWS 28, மாற்றுத்திறனாளி 13 என்ற இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்பப்படும் என்று puducherry பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. puducherry ஏனாம் பிராந்தியத்தில் மதுபோதையில் இருந்த நபர் தனது வீட்டருகே வந்த நல்ல பாம்பை பிடிக்க முயன்றபோது அது கையில் கடித்தது. இதனால் ஆத்திரமடைந்தவர் பாம்பை தோளில் போட்டுக்கொண்டு அப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்குள்ள பொட்டிடப்பா கிராமத்தை சார்ந்தவர் கொல்லப்பள்ளி கொண்டா, வயது 50. இவர் மதுபோதையில் அவரது வீட்டருகே இருந்தபோது அங்கு வந்த நல்ல பாம்பை பிடிக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த பாம்பு அவரை கையில் கடித்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கொண்டா அவரை கடித்த பாம்பை எடுத்து கழுத்தில் சுற்றி கொண்டு அப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் வகையில் அங்கும் இங்கும் நடனமாடினார்.
இதனை கண்ட அப்பகுதி மக்கள் கூச்சலிட்டு அங்கும் இங்கும் ஓடினர். தொடர்ந்து அந்த பாம்பை கீழே விட்ட கொண்டா மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அவரை மீட்டு காக்கிநாடா அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். இந்த வீடியோவானது தற்போது வெளியாகியுள்ளது. முன்னாள் தலைவர் சுவாமிநாதனை ஆதரித்து மேலும் 300 பேர் பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். puducherry பாஜக மாநில தலைவராக இருந்த சுவாமிநாதன் கடந்த 2023ஆம் ஆண்டு மாற்றப்பட்டார். ஆனால் அவருக்கு மாற்று பொறுப்பு ஏதும் வழங்கப்படவில்லை. இதனால் கட்சி செயல்பாடுகளிலிருந்து ஒதுங்கியிருந்த சுவாமிநாதன் கடந்த 9ஆம் தேதி பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இந்நிலையில் சுவாமிநாதனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் லாஸ்பேட்டை தொகுதியின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் துணைத் தலைவர்கள் முருகன் என்கின்ற ஏழுமலை, ஆனந்தராஜ், குமரேசன், தொழில் பிரிவு நடராஜ், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் செயலாளர்கள் சத்தியமூர்த்தி, சுப்பிரமணி, வழக்கறிஞர் பிரிவை சார்ந்த கார்த்திக், கங்கை அமரன், கந்தசுவாமி, பாபு, மகளிரணி முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் கனகவள்ளி, உழவர்கரை மாவட்ட முன்னாள் தலைவர் வள்ளி, இளைஞரணி சந்துரு, தரணி மற்றும் தொகுதியின் மகளிரணி நிர்வாகிகள், கிளை தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் 300 பேர் நேற்று 10ஆம் தேதி முதல் பாஜக கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். புதுவை அரசின் பல்வேறு சேவைகளை பொதுமக்கள் பொது சேவை மையங்கள் வழியாக பெறுவதை எளிதாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் கையொப்பமானது. இந்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் அனைத்து மின் சேவைகளையும் பொது சேவை மையங்களின் வழியாக இணையதளம் வழியாக கிடைக்கச் செய்ய puducherry அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் கீழ் பல்வேறு அரசு துறைகளின் 171 சேவைகளை CSC போர்ட்டலுடன் ஒருங்கிணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்த புதுவை அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறையின் இயக்குநர் சிவராஜ் மீனா மற்றும் CSC SBAவின் துணைத் தலைவர் வினோத் குரியகோஸ் ஆகியோர் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். இந்த சேவையானது பிறப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான விண்ணப்பங்கள் போன்ற சேவைகளை பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு அருகிலேயே உள்ள பொது சேவை மையங்கள் மூலமாக எளிதாகவும் விரைவாகவும் பெறுவதற்கு உதவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் திருக்கூட்டத்தில் 1008 மணி நேர தொடர் முற்றோதல் நிறைவு விழா தென்கோடி பாக்கத்தில் நடைபெற்றது.
தென்கோடிப்பாக்கத்தில் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் திருக்கூட்டத்தில் 1008 மணி நேர தொடர் முற்றோதல் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மயிலம் பொம்மபுரம் ஸ்ரீமத் சிவஞான பாலசுவாமிகள், 20ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம், சிறப்பு அழைப்பாளர்களாக சித்தார்ந்த சைவநெறி சங்க அமைப்பாளர் வைரபுரம் சிவ பார்த்திபன், சித்தாந்த சைவநெறி சங்க செயலாளர் திண்டிவனம் சிவ ஆனந்த் சயனம், சொற்பொழிவாளர் சைவ சித்தாந்த் வகுப்பு ஆசிரியர் நற்பணி மன்றம் மாணிக்க வாசகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 18 மணி நேரம் இரவு பகல் தொடர் முற்றோதல் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் கூடத்தில் தென்கோடிப்பாக்கம் சிவராஜி பாஸ்கரன், சிவ வித்யா, சிவ நித்யா, சிவ விஜயா, சிவ புஷ்பராஜ், சிவ தங்கராஜ், ராஜேஷ், திவ்யா, முத்துக்குமரன், ரவி, சுமதி, பாண்டியன், விக்னேஷ், மூர்த்தி, பாஸ்கர், முன்னாள் சேர்மன் BMR Siva, Konthamur தலைவர் சிவகுமார், ஐயப்பன், கிளையனூர் தலைவர் வேலு, ஓமந்தூர் ஏழுமலை, வானூர் தரணி ஆகியோர் கலந்து கொண்டனர். puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் ஒருங்கிணைப்புடன் பிள்ளைச்சாவடி நாவரதன் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற டெங்கு விழிப்புணர்வு பாதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராதிகா தலைமை தாங்கி கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். மாணவ மாணவிகள் முக்கிய வீதிகள் வழியாக கையில் டெங்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். பொதுமக்களுக்கு டெங்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டது. சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் டெங்கு பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கு கிராமப்புற செவிலியர் சரளா ராணி மற்றும் ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீதி, மகாலட்சுமி, ஞான சௌந்தரி, ஜெயமாலினி, நந்தினி, கலைவாணி, ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் மாணவ மாணவிகளுக்கு சரிவிகித ஊட்டச்சத்துள்ள சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள் சுரேஷ் மற்றும் வாழமுனி சிறப்பாக செய்திருந்தனர். puducherry சுகாதாரமான குடிநீரை வழங்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தில் பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் இயக்கத்தினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலமாக குழாய்கள் மூலம் வழங்கும் குடிநீர் தரமற்ற நிலையில் விநியோகம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் கழிவுநீர் கலந்ததால் 100க்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் சிறுநீரக பாதிப்பு, தோல் நோய் பாதிப்பு, அரிப்பு உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளுக்கு பொதுமக்கள் ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்டு வருகின்றனர். தற்போது 3 பேர் உயிரிழந்ததாகவும் கூறப்படும் நிலையில் அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதுடன் அலட்சியமாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். puducherry முழுவதும் பாதுகாக்கப்பட்ட சுத்தமான குடிநீர் வழங்குவதை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தலையிட்டு உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூரில் லதா பல் மருத்துவமனை திறப்பு விழா சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் ரமேஷ் தியேட்டர் எதிரில் சுந்தரமூர்த்தி விநாயகர்புரம் கிழக்கு பகுதியில் உள்ள பல் மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பல் மருத்துவமனையை திறந்து வைத்தார். தொடர்ந்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்திற்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், பூக்கடை ரமேஷ், வன்னியர் மடம் தனி அதிகாரி ராமதாஸ், பழனி என்கின்ற முருகையன், பாபு என்கின்ற வேலவன், மருது நந்தர்தாஸ், ஐயனார், AFT தனுசு, பெருமாள், மோகனசுந்தரம், செல்வம் என்கின்ற சுப்பராயலு கவுண்டர், வேளாண் துறை அமைச்சர் தனி அதிகாரி மனோகரன், வில்லியனூர் தொகுதியின் தலைவர் செந்தில், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார், கண்ணபிரான், விஸ்வநாதன் செட்டியார், NR Congress Mohandas, அன்பு என்கின்ற அன்பரசன், கங்காதரன், வேலாயுதம், பால்ராஜ், கிருஷ்ணராஜ், திருக்காஞ்சி நடராஜன், சுதர்சன் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டாக்டர் லதா விமல்ராஜ் வரவேற்றார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு நாள் puducherry அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், KSP Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி, அரசு செயலர் முகமது ஹசன், அமித் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியார் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விழாவின் நிறைவாக மகாகவி பாரதியாரின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன.
உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை சீனியர் எஸ்பி கலைவாணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உலக தற்கொலை தடுப்பு தினத்தை நினைவு கூறும் வகையில் மகாத்மா காந்தி மருத்துவமனை ஸ்ரீ பாலாஜி வித்யாபீத் மனநல மருத்துவத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு மூத்த காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் ரத்னா சிங் ஆகியோர் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணியில் கலந்து கொண்ட சுகாதார அறிவியல் மாணவர்கள் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பேனர்களை கையில் ஏந்தி வந்தனர். மகாத்மா காந்தி மருத்துவமனையின் டீன் டாக்டர் சீதேஷ் கோஸ், துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சுவாதி பவார் சிங், மனநல பேராசிரியர் டாக்டர் ஆவுடையப்பன் மற்றும் மனநல மருத்துவ இணை பேராசிரியர் டாக்டர் விமலநாதன் உள்ளிட்ட பலரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அரும்பார்த்தபுரம் திருவிக்கா அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் அரும்பார்த்தபுரம் பகுதியில் அமைந்துள்ள திருவிக்கா அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை வேலம்மாள் தலைமை வகித்து ஆசிரியர் பணிகளை பற்றி பேசினார். பள்ளி ஆசிரியர் சுஹீலா வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் குப்புஸ்வாமி பணியில் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி ஆசிரியர் பணிகளையும் பாராட்டினார். ஆசிரியர்கள் அனைவரும் மாணவர்களுக்காக எவ்வாறு பணிகளை செய்ய வேண்டும் என்றும் மாணவர்களை முன்னேற்றம் அடைய செய்வது ஆசிரியர்களின் பங்கு பெருமளவில் உள்ளது என்றும் பேசினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் நன்றி உரையாற்றினார். வேலூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய், கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோரின் ஆசியோடு வில்லியனூர் தொகுதியின் இளைஞரணி தலைவர் சுகுமார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சுகுமாரன் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள், கழக தோழர்கள், தோழிகள், இளைஞர்கள் மற்றும் திரளானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக் கழக வில்லியனூர் இளைஞரணி தலைவர் சுகுமாரன் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
அடுத்து ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான நல்லாத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா கடந்த 7ஆம் தேதி விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முக்கிய நிகழ்வாக மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி இன்று காலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உட்பட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ பாலைய சுவாமிகள் தலைமையில் கடம் புறப்பாடும் புனித நீர் கொண்டு வந்து விமான கலசத்தில் ஊற்றி அபிஷேகமும் நடைபெற்றது. இந்த விழாவில் puducherry மற்றும் கடலூர் பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.